என்பதைத்தான் இந்த சம்பவம் உறுதிப்படுத்துகிறது. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி, அந்த முன்னூற்றி எழுபதாவது உறுப்பை அகற்றிவிட்டால் அங்கே பயங்கரவாதம் இருக்காது என்று தொடர்ந்து பாஜக சொல்லி வந்தது. அதை நீக்கிவிட்டார்கள். பயங்கரவாதத்தை ஒழித்துவிட்டோம், சுற்றுலா பயணிகள் அங்கே சுதந்திரமாக போகலாம் என்று சொன்னதன் அடிப்படையில் அதை நம்பி போன சுற்றுலா பயணிகள் இன்றைக்கு படுகொலையாகி இருக்கிறார்கள். எனவே இதற்கு amitshah பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இன்றைக்கு தேசமே துக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறது. நேற்று முந்தைய நாள் நம்ம நாட்டினுடைய மனசாட்சியை உலுக்கப்பட்ட ஒரு நாள். இருபத்தெட்டு பேருக்கும் மேலாக இங்கிருந்து காஷ்மீருக்கு சுற்றுலாவாக சென்றவர்கள் அங்கே வெளிநாட்டினுடைய ஆதரவு பெற்ற, உற்சாகம் பெற்ற தீவிரவாத இயக்கங்கள் மூலமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கணவனை இழந்து மனைவி தவிக்கிற அந்த சோகம், கணவனுடைய இறந்த உடல் பக்கத்திலே அமர்ந்திருக்கிற அந்த காட்சி, குழந்தைகள் எல்லாம் அழுகிற அந்த தவிப்பெல்லாம், அந்த வீடியோக்கள் எல்லாமே அப்படியே மனசை உருக்குது. வழக்கமாக எனக்கு வரக்கூடிய பல வீடியோக்களை நான் எல்லா இடத்துலையும் பொது இடங்களில் பகிர்வது வழக்கம், நல்ல விஷயங்கள் எல்லாம். ஆனால் இது சம்பந்தமான எந்த வீடியோவையும் என்னால் பகிரக்கூட முடியல. பார்க்கிறவங்க எல்லாம் கொதிச்சு போயிடுவாங்க, அப்படி இருக்கு. இதை வன்மையாக பாரதிய ஜனதா கட்சி கண்டித்திருக்கிறது. ஐயா மோடி அவர்கள் சவுதியிலிருந்து உடனே திரும்பி வந்திருக்கிறாரு. டெல்லி விமான நிலையத்திலேயே ரெவ்யூ மீட்டிங் வச்சிருக்கிறார். அவரால் விமான நிலையத்திலிருந்து அவர் பிரதமர் அலுவலகம் கூட அவரால் போக முடியல. அந்த அளவு பிரதமர் இதில் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறார். இந்த தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய அக்கறை. amitshah அவர்கள் உடனடியாக காஷ்மீர் விரைந்திருக்கிறார். குற்றவாளிகள் மிக கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். இது பக்கத்து நாட்டில இருந்து தான் இதற்கான இன்ஸ்பிரேஷன் வந்தா அவங்களும் இதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அவ்வளவு ஈஸியா இந்தியாவை அடிபணிய வைக்கவோ வளைந்து கொடுக்கவோ வைக்க முடியாது. இது இதுக்கு முன்னால் இருந்த ஆட்சிகள் இல்லை, இது நரேந்திர மோடி ஆட்சி. தேச தேசத்தை தெய்வமாக நினைக்கிற ஒரு ஆட்சி. இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனுடைய உயிரையும் மானத்தையும் கண்ணியத்தையும், குறிப்பாக பெண்களது மாண்பையும் போற்றுகிற ஒரு ஆட்சி. அதனால் அவர் யாராக இருந்தாலும் இதுக்கு ஒரு பெரிய விலை கொடுப்பாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் திருமாவளவன் மாதிரி சில சக்திகள், இன்னும் சில யூடியூபர்ஸ், இவங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக கூவுறாங்க. amitshah ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். அங்கே யாரும் உமர் அப்துல்லா, ஃபரூக் அப்துல்லா ராஜினாமா பண்ணணும், காஷ்மீரை ஆட்சி செய்கிற அந்த மாநில முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு யாரும் பேசல. இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து வந்த கண்டனங்கள் எதுலையுமே காஷ்மீரை ஆட்சி செய்கிற மாநில முதலமைச்சரை பற்றி ஒரு கண்டனமும் இல்லை. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
எல்லாமே மத்திய அமைச்சரை பற்றி, நரேந்திர மோடி அவர்களை பற்றி. இருபத்தெட்டு பேர் இறந்து போனது வெளிநாட்டிலிருந்து வந்த பயங்கரவாதிகள் கொலை செய்து இறந்து விட்டதுக்காக அவன் மத்திய அமைச்சர் amitshah ராஜினாமா பண்ணணும்னா, கள்ளக்குறிச்சி சாராயத்துக்காக யார் ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் சொல்லுவாரா? அங்க எத்தனை பேர் சார் செத்து போனாங்க? கள்ளக்குறிச்சி விஷ விஷ சாராய சாவுக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும்னு திருமாவளவன் பேசியிருந்தாருன்னா, இன்னைக்கு அவர் பேசுறதுல ஒரு அருகதை இருக்கு, அவருக்கு ஒரு தகுதி இருக்கு, ஏதோ கேட்டு கேட்கிறாரு, செத்து போனா ரிசைன் பண்ண சொல்லுவாரு. இது திருமாவளவன் பழக்கம்னு சொல்லலாம். இங்கெல்லாம் ஏன் சார் உங்க கள்ள மௌனத்துக்கு காரணம் என்ன? கள்ளச்சாராயத்துக்கு பதில் கள்ள மௌனமா? amitshah மட்டும் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா? இன்னைக்கு ஏன் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்குதுன்னா, காஷ்மீர்ல அமைதி திரும்பி விட்டதுனால நடந்திருக்கு. அங்க ஏன் சுற்றுலா பயணிகள் தாக்கப்படுறாங்க? இது வரைக்கும் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்படும் வரை அங்கே ராணுவ வீரர்கள் தான் தாக்கப்பட்டாங்க congress ஆட்சியில. அங்க இருக்கிற காவல்துறையினர் தான் தாக்கப்பட்டாங்க. காஷ்மீர்லயே வசிக்கிற அப்பாவி பொதுமக்கள் தான் கொலை செய்யப்பட்டாங்க பயங்கரவாதத்தினால. இன்னைக்கு நிலைமை என்ன? வேற மாநிலங்களிலிருந்து சுற்றுலா செல்பவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், பட்டிருக்கிறார்கள். அப்ப என்ன காரணம் சார்? வெளிநாட்டில் வெளி மாநிலங்களிலிருந்து சுற்றுலா செய்யக்கூடிய அளவிற்கு காஷ்மீர் வந்து தகுதி பெற்றிருக்கு, அமைதி திரும்பி இருக்குன்னு அர்த்தம். அதே எத்தனை வருஷமா இல்ல? காஷ்மீர் பள்ளத்தாக்குல எண்பதுகள்ல இருந்து வன்முறை கோர தாண்டவம் ஆடிச்சு. நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தானே கட்டுக்குள்ள வைத்திருந்தாரு. அதனால தானே சுற்றுலா பயணிகள் கொல்லப்படுறாங்க. அப்படி ஒரு சுற்றுலா அங்க இல்லை, அங்கே ஒரு பீஸ் டூரிசம் இல்லை, காஷ்மீர் இன்னும் கலவர பூமி என்று உலகத்துக்கு காட்டணும்னு பாகிஸ்தான் நினைக்குது. பாகிஸ்தானுடைய மியூசிக்கு இங்க டான்ஸ் ஆடுறதுக்கு அரசியல்வாதிகளா? பாகிஸ்தான் போடுற தாளத்துக்கு இங்க நடனம் ஆடுறதுக்கு இங்க இந்த பத்திரிகையாளர்களா, ஊடகங்களா? இதெல்லாம் bjp சகித்துக் கொள்ளாது. குறிப்பாக மோடி அவர் சகித்துக் கொள்ள மாட்டார். என்ன கொடுமை நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த பயங்கரவாதிகள் புதுசா ஒன்ன உருவாக்கி இருக்கான். பேண்ட்டை கலட்டி பார்த்தா மதம் தெரியும்னு. எப்படி சார் தெரியும்? பேண்ட்டை கலட்டி பார்த்தா எப்படி மதம் தெரியும்? என்ன மதம்னு எப்படி தெரியும்? ஒரு மதம் என்பது அவர்களது நம்பிக்கையில, அவர்களது ஆச்சார அனுஷ்டானத்துல, அந்த மதம் வலியுறுத்துகிற பல பழக்கங்களை, நடைமுறைகளை பின்பற்றுவதில், எல்லாவற்றையும் மேல மேல நல்லவர்களாக வாழ்வதில் தான் ஒரு மதம் தெரியும். அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் எத்தகைய நல்லவராக இருக்கிறார் என்பதில் தான் அவரது மத நம்பிக்கை வெளிப்படுமே தவிர பேண்ட்டை கழட்டி பார்த்தா மதம் தெரியுமா? எவ்வளவு அயோக்கிய பயல்கள் அந்த பயங்கரவாதிகள். அவங்க மியூசிக்கு அவங்க டியூனுக்கு இங்க யாரும் நடனம் ஆட வேண்டாம். இது அமைதி காக்க வேண்டிய நேரம், இறந்தவர்களுக்கு மௌனம் செலுத்த வேண்டிய நேரம். நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை அலுவலகங்களிலும் இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்காக மோட்ச தீபம் ஏற்றியிருக்கிறோம். மிச்சத்தை நரேந்திர மோடி பார்த்துக் கொள்வார் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட நிலை. அது மிக விரைவில் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.